தமிழரசன் பச்சமுத்து இயக்கத்தில் கடந்த செப்டம்பர் இருபதாம் தேதி வெளியான திரைப்படம் தான் lubber pandhu திரைப்படம். கிரிக்கெட் என்றாலே ரசிகர்கள் கொண்டாடுவார்கள். அதனை மையப்படுத்தி ஒரு படம் என்றால் பார்க்காமலா இருப்பார்கள். harishkalyan மற்றும் தினேஷ் முக்கிய நாயகர்களாக நடிக்க sanjana, swasika என பலர் நடித்துள்ளனர். இந்த திரைப்படத்தில் சுவாசிகாவின் நடிப்பு பலரையும் ஈர்த்துள்ளது. மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பையும் இவரது நடிப்பு பூர்த்தி செய்துள்ளது. இந்த படத்தை ரசிகர்கள் தாண்டி பிரபலங்கள் பலரும் பாராட்டினார்கள். படக்குழுவினர் விஜயகாந்த் நினைவிடம் சென்று மரியாதையும் செலுத்தினார்கள். படம் பிரம்மாண்டமாகவும் அமைந்திருக்கிறது. பெண் பாரதி ராஜா, இளையராஜா போன்றோரை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். படம் வெளியாகி பதினைந்து நாட்கள் ஆகிறது. இந்த படம் ரிலீஸிற்கு பிறகு சில படங்கள் ரிலீஸ் ஆனாலும் பாக்ஸ் ஆபீஸில் எந்த குறையும் இல்லை. பதினைந்து நாள் முடிவில் படம் இருபத்தி ஏழு கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளதாம். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.